Tiruvallur ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் தீ விபத்தில் சிக்கியதால் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆவடி வரை மட்டும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதனால் ஆவடியிலிருந்து அந்தனூர் ரயில் நிலையம் வரை ஒன்றன் பின் ஒன்றாக ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். விவரங்கள் என்ன விக்னேஷ்?
திருவள்ளூர் அருகே எண்ணெய் சரக்கு ரயில் தீ விபத்து காரணமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் சென்னை புறநகரில் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அம்பத்தூர், ஆவடி, திருவள்ளூர் மார்க்கமாக அரக்கோணம் வரை இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ஆவடியிலேயே நிறுத்தப்படுகின்றன. அந்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து ஆவடி வரை மின்சார ரயில்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி நிற்கின்றன. ரயில்கள் நிறுத்தப்பட்டதால் பொறுமை இழந்த ரயில் பயணிகள் தண்டவாளத்தில் நடந்து வரக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. அதே போன்று ஆவடி ரயில் நிலையத்திலிருந்து சென்ட்ரல் மற்றும் கடற்கரைக்கு குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு முறை மின்சார ரயில்கள் பயணிகள் வசதிக்காக இயக்கப்படுவதால் ஆவடி ரயில் நிலையம் இரண்டாவது பிளாட்பாரத்தில் கூட்டம் அலைமோதுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.